சாலையை கடந்து சென்ற 10 அடி நீள மலைப்பாம்பை வனத்துறையினர் பிடித்து வனப்பகுதியில் பத்திரமாக விட்டனர். கோவை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார கிராமமான நரசிபாளையத்தில் இன்று காலை மலைப்பாம்பு ஒன்று ஊர்ந்து சென்றது. 5 முக்கு சாலையை கடந்து சென்ற அந்த மலைப்பாம்பை அப்பகுதி மக்கள் வியப்புடன் வேடிக்கை பார்த்தனர். ஒரு சிலர் மலைப்பாம்பின் வாலை பிடித்து விளையாட்டு காட்டினர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் சாலையில் மிக மெதுவாக ஊர்ந்து சென்ற அந்த 10 அடி மலைப்பாம்பை மீட்டனர். இதனை பத்திரமாக வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடுவித்தனர். இதுபோன்ற வனவிலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டனர்.
அந்த அஞ்சு முக்கு, அந்த அஞ்சு முக்குலயே தான் இருக்குதுங்க பாம்பு.
எந்த வம்பாயிருங்க? வம்பு வம்பாய் வம்பாயிரு வம்பாயிருங்கிறீங்க. அவங்க கொண்டு போய்
சீக்கிரம் வாங்கண்ணா, புடிச்சு வச்சிருக்காங்கண்ணா, புடிச்சு நிறுத்திக்கிறாங்க. ரோட்ல போயிட்டே இருக்கு.
அது இருக்காது.
ரோட்ல புடிச்சு நிறுத்திக்கிறீங்க, அது நடந்து போயிட்டே இருக்குங்க. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா சாக்கில் இது பண்ணிக்கலாம்.
இல்ல, கை பிடிச்சிருங்க. நீங்க எங்களை சப்போர்ட் பண்ணி பிடிக்கிறார் சாரு.